Welcome to Chithus Tamil channel. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஆழ்வார் திருநகரியில் இருக்கிற ஆதிநாத பெருமாள். பெருமாளுக்கான நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்பது திவ்ய தேசம் வந்து தாமிரபரணி ஆற்றை ஒட்டி இருக்குது. இதை வந்து நவ திருப்பதின்னு சொல்கிறாங்க. நவ திருப்பதியில் உள்ள ஒவ்வொரு கோயிலும் நவகிரகத்தோட ஒவ்வொரு அம்சமாக இருக்குது. இதில் இந்த ஆதிநாத பெருமாள் கோயில் வந்து குருவோட அம்சமாக இருக்குது. இந்த கோவிலில் சுயம்பு மூர்த்தியாக அவதரித்த பெருமாள் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சியளிக்கிறாரு. இந்த ஊரில் பிறந்து வளர்ந்த நம்மாழ்வார் பதினாறு வயசு வரைக்கும் இங்கே உள்ள ஒரு புளிய மரத்துக்கு அடியில் யோக நிஷ்டையில் இருந்தார். அவர் மோட்சம் அடைஞ்ச பிறகு அவர் உடலை இந்த புளிய மரத்தடியிலேயே வச்சு கோயிலும் கட்டினாங்க. இங்கே உள்ள புளிய மரத்தை உறங்கா புளின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த புளிய மரம் வந்து பூ பூக்கும், காய் காய்க்காது. சாயங்காலம் ஆனாலும் இந்த புளிய மரத்தோட இலை வந்து சுருங்காது. அதனால தான் இதை உறங்கா புளின்னு சொல்கிறாங்க. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கட்டின இந்த கோயில் வந்து சிற்பக்கலையில் ரொம்ப சிறந்து இருக்குது. இந்த கோயிலை கட்டும்போது மூலிகையும் கலந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பெரும் வெள்ளத்தால் உலகம் அழிஞ்சு போனப்போ முத முதல்ல உண்டான கோயில் வந்து இந்த கோயில்னு சொல்கிறாங்க. லட்சுமி தேவி பெருமாளை மணம் முடிக்கிறதுக்காக இங்கே தான் தவம் இருந்தாங்கன்னும், அப்புறமா பெருமாள் வந்து லட்சுமி தேவியை ஒரு மாலையாக அணிஞ்சிக்கிட்டாருன்னு சொல்லப்படுது. ஆழ்வார்கள் பெருமாளை பற்றியும் பெருமாளோட திவ்ய தேசங்கள் பற்றியும் பாடின பாசுரங்களை நாலாயிரம் திவ்ய பிரபந்தமாக தொகுத்தவர் நாதமுனி. இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ஆயிரத்தி முந்நூறு பாசுரங்கள் நம்மாழ்வாரே பாடியிருக்காரு. நம்மாழ்வாரோட சிஷ்யர் வந்து மதுர கவியார். இவர் பெருமாளை பற்றியோ பெருமாள் கோவில் பற்றியோ பாடலை, தனது குருவான நம்மாழ்வாரை பற்றி பதினோரு பாசுரங்கள் பாடியிருக்காரு. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் போகலைன்னா இந்த சிறப்பு வாய்ந்த நம்மாழ்வார் இருக்கிற இந்த பெருமாள் கோவிலை தரிசிச்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.